மாநில நலன் முக்கியம்னு நினைக்கிற ஆளு சந்திரபாபு நாயுடு. ஸ்டாலின் காரு அப்படி இல்ல, இவரு அந்த தெலுங்கு வம்சத்திலிருந்து வந்திருந்தாலும் கூட இவருக்கு குடும்ப நலன் தான் முக்கியம். தமிழகத்துல பாஜக இப்ப வளருது அப்படின்னாலே திமுக கூட கூட்டணி வைக்காதனாலதான். திமுகவுக்கு 7% ஓட்டு வங்கி ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக சரிஞ்சிருக்குன்னா சாதாரண விஷயமா? இனிமே வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய முதலீடுகள் எல்லாம் தென்னிந்தியாவை நோக்கி வருதுன்னா அது ஆந்திராவுக்கு தான் போகும், தமிழ்நாட்டுக்கு வராது. அவருக்கு தானே இந்த 40 எதையும் கொண்டு சமர்ப்பிச்சிருக்காங்க. இப்ப கல்யாணம் நடந்து போச்சு, எந்த காலத்திலயும் முதலிரவு நடக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்ல. இதை கொள்ளையடிச்சா போதும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து மோடி என்னுடைய பக்கத்துல போனா நமக்கு லாபம் ஆதாயம் கிடைக்கும்னு நம்புனாங்க. அதுக்காக இவங்க வந்து சந்திரபாபு நாயுடு மூலமாக கொஞ்சம் காய நகர்த்தி பார்த்தாங்க. அது வேலைக்கு ஆகல. தமிழகத்துல வளர்ச்சி அடைஞ்ச ஒரே கட்சி பாஜக தான். மறுபடியும் சொல்றேன், இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில திமுக போய் கூட்டணி வச்சு அதோட பாஜக அதோட முடிஞ்சு போச்சு கதை. அப்புறம் வளர்ச்சியும் கிடையாது, கிளர்ச்சியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. 5 வருஷம் சும்மா தானே கிடக்கணும். எம்பி 40 எம்பி வச்சு நாக்கு தானே வலிக்கணும். அங்கே போய் டீ குடிச்சிட்டு வடை தின்னுட்டு தானே வரணும் பாராளுமன்றத்துல. சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக திமுக வைத்து தான் பாஜகவே வந்து வளர்ந்துட்டு இருக்கு. தமிழகத்துல தேர்தலுக்கு முன்னாடி சொல்றேன், அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே தமிழகத்துல திமுக காரன் கொள்ளையடிச்சு வச்சிருக்க அத்தனைத்தையும் புடுங்கப்படும் சொல்லிட்டார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
திமுக கட்சி அது கூட்டணி வந்து இங்க வந்து தமிழகத்துல நாங்க வெற்றி பெற்று விட்டோம், இந்த வெற்றியெல்லாம் வந்து கருணாநிதி அவர்களுக்கு வந்து சமர்ப்பிப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார் முதல்வர். இந்த தேர்தலுக்கு பிறகு நாம ஜெயிச்சிட்டோம், இனிமேல் என்ன பண்ண போறோம் அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு தேசிய பாஜகவிடம் போயிட்டு எங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுங்க அப்படின்னு சொல்லி அங்க நின்னதாகவும் அவங்க வந்து கொடுக்கல, இது மாதிரி பல செய்திகள்லாம் வெளிவருது. திமுக கட்சி வந்து பாஜக கிட்ட கூட்டணிக்காக போய் பேசியதா, அமைச்சர் பதவிக்காக கையேந்தி நின்னதா டெல்லியில என்ன ஜி நடந்தது?
உண்மைதான் அது. அதாவது அதுக்கு அந்த விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி இன்னொரு தகவல் சொல்லணும். இந்த வெற்றியை வந்து கருணாநிதிக்கு சமர்ப்பிச்சிருக்காரு. ஆனா கருணாநிதி வந்து 2014 திமுக எதிர்த்து, அதாவது திமுக அப்புறம் பாஜக அணி இதை எதிர்த்து ஜெயலலிதா அவர்கள் வந்து அதிமுக தனியாக தான் நின்னாங்க. அவங்க நின்று அன்னைக்கு வந்து 37 இடத்துல வெற்றி பெற்றாங்க. தமிழகத்துல மட்டும் 39க்கு 37 இடத்துல வந்து அந்த இது வெற்றி பெற்றுச்சு. 2 பாஜக அணி 2 வெற்றி பெற்றுச்சு. திமுகவுக்கு 0 தான் அந்த இதில் கிடைச்சிது 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தேர்தலில். அந்த நேரத்தில் கருணாநிதி அவர்கள் வந்து இந்த அதிமுகவினுடைய இந்த வெற்றியை 37 இடத்துல வெற்றி பெற்றதை அவர் வந்து விமர்சனம் பண்ணி ஒரு டைலாக் சொல்லியிருந்தார். என்ன சொன்னார் அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்சு போச்சு, ஆனா முதல் இரவு நடக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருக்கு அவருடைய தரத்துக்கு தக்க வரதானே ஒரு உதாரணம் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு உதாரணத்தை சொல்லியிருந்தார். கல்யாணம் நடந்து போச்சு, அதாவது அதிகமான இடத்துல வெற்றி பெற்றுட்டீங்க, ஆனா எந்த பிரயோஜனமும் இல்லை, முதலிரவு நடந்தால் தான் பிரயோஜனம், அது நடக்கலைங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அவருக்கு தானே இந்த 40 எதையும் கொண்டு சமர்ப்பிச்சிருக்காங்க. இப்ப கல்யாணம் நடந்து போச்சு, எந்த காலத்திலயும் முதலிரவு நடக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்ல இதை.
கருணாநிதி டயலாக் தாங்க, நான் சொல்லலை, அவர் தானே இதை சொன்னாரு. அதை வந்து அவருக்கு புத்திர பாக்கியத்துக்கு இப்போ அப்ளை பண்ணி பார்ப்போம். நம்ம கல்யாணம் நடந்து போச்சு, எந்த காலத்திலேயும் முதலிரவு நடக்காது. இது ஒரு சூழ்நிலை. அடுத்து வந்து நீங்க சொன்ன விஷயத்துக்கு வர, பாஜகவுக்கு வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கணுங்கிறது திமுகவினுடைய, அதாவது மு க ஸ்டாலின், குறிப்பாக சபரீசன் தரப்புல இருந்து போன 2021 சட்டமன்ற தேர்தலின் போதே வந்து அவங்க விட்டுருங்க இவங்களை, எடப்பாடியை கலத்தி விடுங்க, நாங்க உள்ள வாரோன்னு சொல்லி தான் அவங்க வந்து அது வரைக்கும் அந்த சட்டமன்ற இது நீடிச்சிட்டு போனனால அப்படியே இருந்தாங்க. ஆனா அந்த தேர்தலையே இவங்க வந்து அணுகுனாங்க. பாஜக மேலிடத்தை அப்ரோச் பண்ணி எங்களை வந்து கூட்டணியில நம்ம கூட்டணி வைப்போம், உங்களுக்கு தேவையான சீட்டு நாங்கள் தாரோம், அதை வெற்றி பெற வச்சு தாரோம், நீங்க எங்க கூட இருங்க, எடப்பாடியை கலத்தி விட்டுரு வாங்கன்னு சொல்லிட்டு அப்பவே வந்து, ஏன்னா அந்த பக்கம் போனால் அங்கேருந்து 1-2 கட்சிகள் வெளியே போகும், அவ்வளோதான். ஆனால் பாஜக மேலே இருக்கும்போது நமக்கு வந்து பலமாக நிறைய விஷயங்களை இவங்க பள்ளி கொள்ளையடிச்சிருக்கிறதெல்லாம் கேஸ் எல்லாம் நிறைய இருக்கு, அதுல இருந்தெல்லாம் வெளியே வந்துடலாம். அப்புறம் கொள்ளையடிச்சதை எவ்வளவு நாளும் கண்டுக்காம இருப்பாங்க. இப்படியெல்லாம் ஒரு எல்லாம் சுயநலம் தான், குடும்ப இது தானே, குடும்பம் அவங்களுடைய குடும்பம் தானே தமிழகம், அப்படி தானே வச்சிருக்காங்க. அந்த ஓங்கோல் குடும்பம், ஒரு குடும்பம் முன்னேறதுக்காக கொள்ளையடிச்சு நல்லா வாழ்றதுக்காக ஒட்டுமொத்த தமிழ் குடும்பத்தையும் தமிழர்களையும் நாசம் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. அது மாதிரி ஒரு அப்ரோச் அப்பவே பண்ணது உண்மை. அதே மாதிரி இப்ப வந்து பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கலன்னு சொன்ன உடனே இவங்க வந்து அதுல ஒரு சின்ன முயற்சி பண்ணியிருக்காங்க. பண்ணலைன்னுலாம் ஒன்றும் கிடையாது, இவங்க அந்த அளவுக்கு ஒரு யோக்கியமான்லாம் கிடையாது. எப்படியாவது நமக்கு கொள்ளையடிச்சா போதும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து மோடி என்னுடைய பக்கத்துல போனா நமக்கு லாபம் ஆதாயம் கிடைக்கும்னு நம்புனாங்க. அதுக்காக இவங்க வந்து சந்திரபாபு நாயுடு மூலமாக கொஞ்சம் காயை நகர்த்தி பார்த்தாங்க. அது வேலைக்கு ஆகலை. அதான் நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லாம் வந்து சந்திரபாபு நாயுடை சந்திச்சாரு வச்சாரு அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை அப்படியே மடை மாத்தி திருப்பி இவரு ஏதோ சந்திரபாபு நாயுடை போய் கூட்டிட்டு வர மாதிரி, அவர்கிட்ட போய் தூதுவரா போன மாதிரி எல்லாம் பில்டப் கொடுத்தாங்க அங்க உள்ள மீடியாக்கள் மூலமாக. உண்மை அது இல்லை. சந்திரபாபு நாயுடு மூலமாக நூறு விட்டு பார்த்தாரு மு க ஸ்டாலின், அது எடுபடலை. ஏன்னா சந்திரபாபு நாயுடு நல்லா தெரியும் என்ன நடக்கும்னு. அதனால இந்த தமிழகத்துல பாஜக இப்ப வளருது அப்படின்னாலே திமுக கூட கூட்டணி வைக்காதனால தான். திமுக கூட எப்ப கூட்டணி வைக்க, மறுபடியும் முன்னாடி வச்ச கதையை விட்டுருங்க, மறுபடியும் இப்ப இந்த இன்னைக்குள்ள சூழ்நிலையில திமுகவில் போய் கூட்டணி வச்சு அதோட பாஜக அதோட முடிஞ்சு போச்சு கதை. அப்புறம் வளர்ச்சியும் கிடையாது, கிளர்ச்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. தனியா ஒரு அணி அமைச்சு திமுகவும் வேண்டாம் எடப்பாடியும் வேண்டாம், தனியா நம்ம நிற்போம் அப்படிங்கிற நின்னனாலதான் இவ்வளவு ஆதரவு வந்திருக்கு, கட்சி இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு. தமிழகத்துல வளர்ச்சி அடைஞ்ச ஒரே கட்சி பாஜக தான், மறுபடியும் சொல்றேன், வேற எந்த கட்சியும் வளரல. இதை விட கொஞ்சம் அடுத்த லெவல்ல சொன்னா சீமான் கட்சியை சொல்லலாம், நாம் தமிழர் அவளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சிருக்கு, ஒரு 2% ஓட்டு ஏறி இருக்கு. அதனால அவங்களையும் நம்ம அந்த கணக்கில் எடுத்துக்கலாம். பாக்கி யாருக்குமே லாபமே கிடையாது, வேற எல்லாத்துக்குமே நஷ்டம் தான், அழிவு தான், அதாவது எல்லாத்துக்குமே சரிவு தான். ஓட்டு வங்கி சரிஞ்சிருக்கு. திமுகவுக்கு 7% ஓட்டு வங்கி ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவுக்கு சரிஞ்சிருக்குன்னா சாதாரண விஷயமா? இதே மாதிரி அவங்க கூட்டணியில எல்லா கட்சிக்குமே ஓட்டு சரிவு தான். அந்த அடிப்படையில பார்க்கும்போது இவங்க முயற்சி பண்ணது உண்மை. அதுக்கு உள்ள போனா இனிமே 5 வருஷம் சும்மா தானே கிடக்கணும். எம்பி 40 எம்பியை வச்சு நாக்கு தானே வலிக்கணும். அங்கவே டீ குடிச்சிட்டு வடை தின்னுட்டு தானே வரணும் பாராளுமன்றத்துல. சும்மா அங்கிடத்து ஏதாவது வெளிநடப்பு பண்றேன்னு சொல்லலாம், அவ்வளவுதான். என்ன பிரயோஜனம் அதனால? ஒரு பிரயோஜனம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இனிமே வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய முதலீடுகள் எல்லாம் தென்னிந்தியாவை நோக்கி வருதுன்னா அது ஆந்திராவுக்கு தான் போகும், தமிழ்நாட்டுக்கு வராது. ஏன்னா சந்திரபாபு நாயுடு இவருக்கு அப்பாவுக்கு கூட உள்ள ஆள் அவரு, அது நல்லா தெரிஞ்ச ஆளு. அவருக்கு வந்து மாநில நலன் முக்கியம்னு நினைக்கிற ஆளு சந்திரபாபு நாயுடு. இவரு ஸ்டாலின் காரு அப்படி இல்லை, இவரு அந்த தெலுங்கு வம்சத்திலிருந்து வந்திருந்தாலும் கூட இவருக்கு குடும்ப நலன் தான் முக்கியம். குடும்பத்தை மையப்படுத்தியே தான் எல்லா ப்ராஜெக்டும் இங்கே மூவ் ஆகும். எவ்வளவு கட்டிங் கமிஷன் கிடைக்குங்கிறத அடிப்படையாக வச்சு தான் இவங்க எல்லாம் நகர்த்துவாங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்க்கும்போது அவர் சந்திரபாபு நாயுடு அங்கே உதாரணத்துக்கு ஒரு தொழிற்சாலை வருது அப்படின்னா அது வந்து ஆந்திரா மாநிலத்துக்கு அவர் இழுத்து கூப்பிட்டாருன்னா தாராளமாக அங்கே போய் அதை அடாப்ட் பண்ணி அங்கே போய் சேர்ந்துருவாங்க. அந்த இன்வெஸ்டர் அங்கே போய் முதலீட பண்ண ஆரம்பிச்சிருவார். ஏன்னா அங்கே போனால் அவங்க எல்லா சௌகரியங்களையும் பண்ணி கொடுத்து அவங்கள வாழ வைப்பாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்தால் வந்த உடனே லஞ்சம் கேட்பாங்க, கமிஷன் கேட்பாங்க. 10% ஓலா கிட்டலாம் போய் 10% இவங்க ஆட்சிக்கு வந்த புதுசுலேயே கேட்டாங்க. ஓலா அவ வந்து தமிழகத்துல வந்து அவ வந்து 10,000 பெண்களை வச்சு நான் அதை பண்ண போறேன்னு சொல்லி ஒரு பெரிய முன்னெடுப்பை எடுத்து ஓலா ஸ்கூட்டர் எல்லாம் வெளியே இப்போ கொண்டு வெளியே ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்குல்ல, வந்துட்டு இருக்குல்ல, அந்த ஸ்கூட்டருக்கு தமிழகத்துல அவங்க வந்து 10 கமிஷன் கேட்டாங்க, கேட்டு நெருக்கடி கொடுத்தாங்க. அந்த ஸ்கூட்டருக்கு குஜராத்ல வந்து ஃபேம்ஸ் 2 சப்சிடி மூலமாக அதனுடைய விலை 20,000 ரூபாய் கம்மி. அதை உற்பத்தி பண்றது தமிழ்நாட்டுல, ஆனா இங்க 20,000 ரூபாய் அதிகம். இதை விட வேற எவன் வருவாங்க தொழிற்சாலை நடத்துக்கு எவன் வருவான் சொல்லுங்க நீங்க? அதே இந்தியாவில தான் இருக்கு. அந்த ஃபேம்ஸ் 2 சப்சிடியை நீங்க வந்து ஓலா ஸ்கூட்டருக்கு அந்த முதல் உள்ள நிலவரங்கள் இதெல்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த குஜராத்ல என்ன விலையோ இல்லைன்னா கர்நாடகத்துல என்ன விலையோ அதே விலைக்கு இங்க கிடைக்கும். இங்க அப்படி கொடுக்கல. இங்க வந்து அதை கொடுக்காம இவங்க வேற டேக்ஸ் வேற போட்டு வச்சிருந்தாங்க, மாநில டேக்ஸ் எல்லாம் போட்டு. இப்படிதான் இவ்வளவுதான் நிலவரம். இன்னொரு முக்கியமான விஷயம், மத்தியில வந்து மோடி வந்து நிலையான ஆட்சியை கொடுக்குறாருன்னு சொன்னா மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட்டே வரும். அவரை நம்பி தான் வரணும். தமிழகத்துக்கு இதுக்கு முன்னாடி அந்த முதலீட்டாளர்கள் வந்தாங்கன்னா மோடி நிலையான ஆட்சி இந்தியாவில் இருக்கு, அங்க எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றதுனாலதான் இந்தியாவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்துச்சு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு பகுதி தமிழகத்துக்கு வந்துச்சு. அப்ப காரணம் வந்து மோடி, இன்னொன்னு நிலையான ஆட்சி, மோடினால வந்த இன்வெஸ்ட்மெண்ட். இனிமே அதே மாதிரி மோடினால வரும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய கர்நாடகத்துக்கு போயிடும், இல்லைன்னா ஆந்திராவுக்கு போயிடும். பெரும்பாலும் ஆந்திரா தான் சாய்ஸ், ஃபர்ஸ்ட் சாய்ஸ் சவுத் இந்தியாவில் வந்து ஆந்திரா தான். இனிமே எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் அங்கே தான் போகும். முக்கியமான திட்டங்களை அவர் ஏற்கனவே வாங்கிட்டு போயிடுவார். ஏன்னா ரொம்ப நாள் அங்கே காஞ்சிட்டு கிடக்கு, நிறைய விஷயங்கள் செயல்படுத்த வேண்டியது இருக்கு. கண்டிப்பாக இனிமே ஆந்திரா நல்லாவே தமிழகத்தை விட நல்ல வளர்ச்சி அடையும். இதுதான் உண்மை. அதெல்லாம் அவருக்கு தெரியும். அதில் இந்த இவங்களை தான் இந்த தேவையில்லாத ஆணியெல்லாம் உள்ள கொண்டு சொருவ மாட்டாங்க. அதனால அவங்கள இன்னொன்று பிஜேபி எந்த காலத்துலையும் ஒத்துக்க மாட்டாங்க.
யார் ஒத்துக்கிட்டாலும் அண்ணாமலை ஒத்துக்க மாட்டாரு, பாஜகவும் மேலிடம் ஒத்துக்க நல்லா தெரியுது. கொஞ்சம் எப்படி வந்து ஒடிசாவில் வந்து எதிர்கட்சியா 23 எம்எல்ஏக்கள் இருந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி 23 எம்எல்ஏ, இன்னைக்கு வந்து 80க்கு மேல எம்எல்ஏ வச்சு ஆட்சியை பிடிச்சு விட்டாங்க. அப்ப அடுத்த எலெக்ஷன்ல ஆட்சியை பிடிக்கிறத நோக்கி நகருவீங்களா, இல்ல அதை கெடுக்கிற மாதிரி அது அவங்கள போய் கூட்டணி வச்சுட்டு தெரிவிங்களா? அதானே கூட்டணி தேவைப்படும் போது வைப்பாங்க, இப்ப தேவையில்லை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்த்து தான் அரசியலை சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக திமுகவை எதிர்த்து தான் பாஜகவே வந்து வளர்ந்துட்டு இருக்கு. அந்த வளரக்கூடிய இதை வந்து யாரும் கெடுக்க மாட்டாங்க. அதனால அவங்க ஒத்துக்கல. இவங்க சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு சொல்லிட்டு வழக்கம் போல பல்லவி பாடிக்கிட்டு லாவணி பாடிக்கிட்டு அலையிறாங்க. இதுதான் உண்மை. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இவங்க முயற்சி பண்ணது உண்மை. அது இப்ப இல்லை, 2021 சட்டமன்ற தேர்தலோடைய அந்த முயற்சியெல்லாம் பண்ணாங்க. அங்க ஒரு பெரிய டீமே இருக்கு, பிஜேபி கூட கூட்டணி வைக்கணும். ஏன்னா ஒண்ணும் இல்லைல்ல, எம்எல்ஏ எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்க வந்து எதுவுமே அங்கீகாரமே இல்லாம போச்சுது. அப்ப இருக்கும்போது வெற்றி பெற்றும் பிரயோஜனம் இல்லைல்ல. அப்ப அதனால நம்ம அங்க அதுக்குள்ள இருந்தா நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பண்ணலாம். முக்கியமா இவங்க மேல உள்ள கேஸ் எல்லாம் அப்படி நீத்து போக வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதை எப்படி மோடி விடுவார்? மோடி ஏற்கனவே சொல்லிட்டார், தமிழகத்துல தேர்தலுக்கு முன்னாடி சொல்லிட்டார், அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே தமிழகத்துல திமுக காரன் கொள்ளையடிச்சு வச்சிருக்க அத்தனைத்தையும் புடுங்கப்படும்னு சொல்லிட்டார். புடுங்கி மக்களுக்கே கொடுக்கப்படும் சொல்லிட்டார். தமிழகத்துல புடுங்கி தமிழர்களுக்கே கொடுத்து விடுவார். அதுக்குள்ள வேலையெல்லாம் அவர் தெளிவா இருக்கார். இதுக்கு சந்திரபாபு நாயுடு குறுக்க வர போறதில்ல, நிதிஷ்குமாரும் குறுக்க வர போறதில்ல, யாருமே குறுக்க வந்து நிக்க போறதில்ல. அது கொள்ளையடிச்ச பணம் தான், புடுங்குங்கன்னு தான் சொல்ல போறாங்க. அதனால இங்க அது தமிழ்நாடு விவகாரம் வரப்போறது இல்லை. இந்தியா முழுக்க இந்த கொள்ளையடிச்ச பணங்கள் கண்டிப்பா புடுங்க வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டுல அதிகமா புடுங்க போறாங்க. அதனால அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு முயற்சியா அவங்க பண்ணது உண்மை. அதுக்கு வாய்ப்பு இல்லாம போனதும் உண்மை. அதை வச்சுட்டு இங்க வந்து என்ன அந்த திரைப்பட விழாக்கள்ல எல்லாம் வந்து சத்யராஜ் மாதிரியான திமுகவினுடைய இந்த கோபாலபுரத்தினுடைய கொத்தடிமைகள் வந்து என்ன கொஞ்சம் அதை பத்தி நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் பேசுவாங்க. பெரிய வெற்றி 2024லயும் அந்த 26லயும் கூட திமுக இதே மாதிரி வெற்றி பெறும் அப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அடுத்து ஐபிஎஸ் என்ன அடுத்த நகர்வு எடுக்க போறாருன்னு இவங்களுக்கு தெரியாதுல்ல. அவர் சாட்டை எடுத்து என்னெல்லாம் சுழற்ற போறாருன்னு தெரியாதுல்ல. அடுத்தடுத்த செயல் திட்டம் என்ன வைக்க போறாருன்னு தெரியல. அப்புறம் தான் இவங்களுடைய விஷயங்கள் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். பார்ப்போம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி அஜி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.